கோசலை கையேசி சுமித்ராதேவி பெண்ணவளுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று தோழி பெண்ணாலை வரவழைத்தார்.
வரவழைக்கிறான்.
தோழி பெண்ணாலை வரவழைத்து பிரசவம் பார்க்க சொல்லக்கூடிய நேரம்.
சொல்ல நேரம்
அழகாக ஈக்குப்பறை அமைக்க சொல்லி,
ஈக்குவரை அமைக்க சொல்லி
அந்த கோசலை கைகேசி சுமித்ராதேவி பெண்ணாளுக்கு
பெண்ணாளுக்கு
அந்த ஆண்டவன் பெருமாள் மாயவனுடைய அருளாலே
மாயன் உடல் அருளாலை
அந்த மருத்துவச்சி பெண்ணாளாகப்பட்டவள் வந்து ஈக்குவரை அமைக்க சொல்லி அந்த தசரதன் அரமனையில் கோசலை பெண்கொடிய பெண்ணவள் தான் சுமித்ராதேவி பெண்ணாளுக்கு பிரசவம் பார்க்கும் வேலையில மருத்துவச்சி பெண்கொடியா மருத்துவச்சி பெண்கொடியா அழகுடனே எது செய்தார்?
பெண்ணாலப்பட்டவள் உண்டு அமைக்க சொல்லி
மருத்துவச்சி பெண்ணவர் பிரசவம் பார்க்கும் வேலையில மாயவனின் அருளாலே அந்த மாயவனின் அருளாலே கோசலையால் திருவயத்தில் நாமோ பலித்த சாத்தி நாமோ 21 21 மாயவனோ பிறந்துவாரா. 21. கோசலையால் திருவயத்தில் நாமோ பலித்த சாத்தி பெருமாள் மாயவனோ வரதனல்ல சதுரூபன் லட்சுமணனோடு பிறந்துவாரா. அயோத்தி நாடதில இப்படி இருக்கும்போது ஆதி வெள்ளி கையில கைலாச தளபதியில ஆறாரெல்லாம் கொழுவீருண்டா முக்கோடி தேவர்களா 8000 ரிஷிமார்களா கண்ணூருல திருடகாந்த முனிவர்களா அகசியான குலசியரா அரகுகோப சூரியன சந்திரனா சூரியன சுடஜோதி நாரதனா. ஆணி உன்னால் முட்டி ஒழுங்கும் தெய்வலோக கைலாயத்தில் முப்பற்றி முக்கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் கின்னரர்கள் கம்பூடர்கள் கிரீடகாந்த முனிவர்கள் நான்முகன் நன்முகன் கலைக்கோட்டு மகரிஷி யமலோகத்திலே யமன் சாமலையார் இந்திர லோகத்தில் அழகாக இந்திரன் இந்திராணியோடு கொழுவிருக்கிறான்.
விசுமரோடு முனிவர்களோடு சாமரையான் லோகத்திலே கொள்கிறான்.
அப்படி கொழுவிருக்கக்கூடிய நேரம் அழகான தெய்வலோக கைலாசத்திலே அம்மையும் அப்பனுமாக சக்தியும் சிவனுமாக இருந்து கொண்டு
நேரம் கைலாசத்திலே சக்தி சிவமாக இருந்து கொண்டு
ஈடேழு புவனங்களுக்கெல்லாம் எப்படி எப்பா அப்படி இழக்கிறான்.
எப்படி படியிழைக்கிறான்?
நாளை நல்ல திரை எடுத்தான் நாட்டு எங்கும் பட்டி இழந்தான்.
நாடி நல்ல தினை எடுத்தான், நாடு எல்லாம் படி இழந்தான்.
உலகு நல்ல திரை எடுத்தான் உலகம் எங்கும் பட்டி இழந்தான்.
உனக்கு நல்ல தினை எடுத்தான், உலகமெல்லாம் படி இழந்தான்.
ஆனவங்க திரை எடுத்து அகிலமெல்லாம் படியளந்தான்.
எடுத்து
ஆண்டவன் பகவானோ ஈரேழு போனவெல்லாம் கல்லுக்குள்ள தேரை முதல் கருவில் உள்ள சிசு வரைக்கும் ஈரும் யானை முதல் ஈரும் யானை முதல் 84 லட்சம் உயிர்களுக்கு படைக்கப்பட்ட மனுஷனுக்கு ஆண்டவன் பகவான் ஈரேழு புவனமெல்லாம் படைக்கப்பட்ட உயிர்களுக்கெல்லாம் யார் ஒருவருக்கும் குறைவில்லாமல் படியளந்தார்.
ஒருவருக்கும் ஒரு படி அழைக்கிறான்.
கல்லுக்குள்ள இருக்கும் தேரை, கருவிலே இருக்கக்கூடிய சிசு,
தேரை சிசு, ஆமா சிசுகளுக்கு
முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய குஞ்சி, அத்தனை உயிர்களுக்கும் கண்ணுக்கு தெரியாத உயிரிலே இருந்து
குஞ்சி அத்தனையும் படியிழந்து வருகிறான்.
கண்ணுக்கு தெரிகின்ற உயிர் வரைக்கும் படியளக்கிறான்.
படியிழந்து வருகிறான்.
அதனால்தான் அணுவிற்கும் அணுவான அருள் பெரும் ஜோதி இப்படி படியளந்து கைலாசம் வருகின்ற பொழுது
வருண்ட பொழுது கைலாசத்திலே
பார்வதி தேவி கேட்கிறாள், இறைவா, நான் கொடுப்பதோ நாழித்திரை, இந்த நாழித்திரையை கொண்டு நீங்க எப்படி படியளக்க முடியும்?
இறைவா இறைவா, நாளை திரை எப்படி படியிழக்க முடியும்?
ஒரு மனிதனு காலையில 3 வேளை நிறைய சாப்பிடுதான்,
ஆமா சாப்பிடுறோம். ஆமா
3 வேளை நிறைய சாப்பிடுதான்.
ஆமா
ஆடுறது சுஜியே ஒரு நாளைக்கு 20 தோசை சாப்பிடுதான்.
சாப்பிடதான் உடம்பு ஆட முடியும்பா.
சாப்பாடு வாங்கி போட்டே நம்ம தேஞ்சி போயிரும் போல இருக்க.
அப்படியா? அதான் உழைக்கும், சாப்பாடு தான் உழைக்கும்.
ஆக ஆடக்கூடிய அவளே அவளை சாப்பிடும் பொழுது ஒவ்வொரு உயிரினங்களும் எவ்வளவு சாப்பிடும்.
சாப்பிடும் பொழுது
அதனால் இறைவானிகள் நாளை தினத்திலே படியிறக்க போகக்கூடிய நேரம் அந்த படியலக்கும் புதுமை தன்னை
நேரம் நேரம் புதுமை
பார்வதியால் அறியணுமே.
அரியணுமே
இறையலக்கும் புதுமை தன்னை எங்கிலியால் அறியணுமே.
புதுமையது இறையனுக்கு புதுமை தானே, புதுமை தானே
புதுமை தன்னை படியலக்கும் போகும்போது பார்வதியால் அணுவார். இறையலக்கம் போகும்போது ஏங்கிலியால் அணுவார். என்னையும் அழைத்து சென்று படியலக்கும் புதுமை தன்னை பகவானே ஈசனை காட்ட வேண்டும் என்று உரைத்தார்.
உரைகிறான்.
படியலக்கும் புதுமையை காட்டுவதற்கு என்னையும் அழைத்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது, அம்மா பார்வதி நீ வர வேண்டாம்.
சொல்ல பொழுது வர வேண்டாம்.
இந்த கைலாச மலையில் ஒன்று சக்தி இருக்க வேண்டும், இல்லை என்றால் சிவபெருமான் இருக்க வேண்டும்.
ஆமா,
இருவேரும் இல்லை ஆனால் இந்த கைலாசம் இருளடைந்து போகிவிடும். அதனால் நானே சென்று படியிழந்து வருகிறேன் என்று மறுநாள் காலை படியிறக்க சென்ற பொழுது
அப்படி என்று
சொல்ல பொழுகிறது.
பகவான் தன்னை அழைத்து செல்லவில்லையே என்று யாரை அழைக்கிறார்?
யாரை அழைக்கிறான்?
விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
எப்படி வரவழைக்கிறான்?
எப்படி அழைக்கிறார் தெரியுமா?
எப்படி
வாருமில்லா நல்ல விஸ்வகர்மா,
யாரும் இல்ல விஸ்வகர்மா,
அவன் வார்த்தை படி நல்ல சொல்லுங்க.
வார்த்தைப்படி சொல்லுகிறான்.
விஸ்வகர்மாவை நல்ல வரவழைத்தார்.
வரவழைத்து
அவன் காஞ்சிபுரம் நல்ல கழத்தை கட்டிய அவன் கடைந்தெடுத்தால் நல்ல சிவப்பு சிமில் ஏழு நல்ல அறையும் வைத்த திருக்காணி ஐயா மூட்டு விட்டார். அவன் அறையும் வைத்தார். திருக்காணி மூட்டு போட்டு விஸ்வகர்மானவரும் பார்வதியிடம் கொடுத்த போது அதை கையதில வாங்கினாலே அம்மையான பார்வதியா வேலமுதி முடிந்தாலையா அழகான உமையவரோ வீட்டு நகல் வணக்கலையே ஆண்டி விருத்தத்தலை ஏறிடாமல் மௌனமாக இருப்பாரா? மங்கை சேர்த்தி உமையவள் தான் ஆவு என்று கேட்கலையே, ஆவு என்று கேட்கலையே, வந்தனங்கள் செய்யலையே.
வாமனே கேட்கலையா, வாமனே கேட்கலையே, வந்தனங்கள் செய்யலையா.
வாவென்றும் கேட்கவில்லை,
வந்தனம் செய்யவில்லை.
ஏனென்றும் கேட்கவில்லை.
எடுத்து முறை.
எடுத்து வார்த்தை உரைக்க வர
ஆமா.
அப்படியே அமைதியா இருக்கிறார். ஒரு மனைவியாகப்பட்டவள் கணவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வராருன்னா என்ன செய்யணும்?
என்னப்பா செய்யணும்?
கழுத்து உலகை எடுத்துட்டு காத்துக்கிட்டு இருக்க கூடாது. நாலு காலில் வருவார், தூக்கி போட்டு சாத்தலாம்னு.
ஆமா ஆமா ஆமா.
என்னப்பா செய்யணும்?
மனைவியாகப்பட்டவள் ஒரு குடம் நிறைய தண்ணீர் கோரி காத்திருப்பாளாம். அந்த காலத்துல கணவனுடைய காலை கழுவி
ஆமா
அப்படி
அவர் பாதத்தை சுத்தம் செய்து அவருக்கு அதுக்கு பின்னால தண்ணியை கொடுத்து
சரி
கொடுத்து
சாப்பாடை கொடுத்து அதுக்கு பின்னால அவரை அமர வைத்து அதன் பின்னாலதான் வார்த்தையே பேசுவாளாம்.
கொடுத்து
வார்த்தை பேசுவாங்க,
இன்னொன்னு, கணவன் பெயரை கூட சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டாங்க.
இப்ப உள்ள மனைவி மாதிரி யாராவது கணவன் பேரை சொல்லாம இருக்காங்களா? என்ன செய்ய? பேரை கணவன் முன்னாடி, அதாவது கணவன் வீட்டை விட்டு வெளியே போயிருக்காருன்னா அந்த திசையை நோக்கி கூட காலை நீட்டி உட்கார மாட்டாங்க.
உட்கார மாட்டாங்க.
அப்படி இப்ப எப்படி உட்காருதாங்க?
இப்ப காலையில உட்காருவாங்க, அத்தனை எப்படி உட்காருவாங்க?
அட்டனகால் போட்டே உட்காருவாங்க.
மேல உட்காருங்க, ஏட வாங்கடே.
கணவன் எதிர உட்கார்ந்திருந்தா மனைவி எதிர உட்கார்றத பாத்துக்கிடவான்.
ஆமா ஆமா.
ஏன்னா அந்த காலத்து மரியாதை அப்படி.
சரி, அப்படி இந்த காலத்து மரியாதை.
அதனால பெண்களுக்குன்னு அந்த காலத்துல ஒரு மழை பொழிஞ்சுது.
மழை பொழிந்தது.
இப்போ மாசத்துல 3 மழை, ஒரு மழை 2 மழை இல்ல, மாசத்துல 3 மழை அந்த காலத்துல.
3 மழை, 3 மழை அந்த காலத்துல. இப்ப அப்படி இல்ல, ஒரு மழையே பெய்ய மாட்டேங்குது ஒழுங்கா, பெய்ய மாட்டேங்குது.
இப்ப எப்படி இருக்கு? ஒரு மழையும் ஒழுங்கா பெய்ய மாட்டேங்குது. காரணம் காலம் மாறி போயிடுது.
காலம் மாறி போயிடுச்சு.
அதே போல இந்த பார்வதா தேவியாகப்பட்டவள் பணிவிடைகள் எல்லாம் செய்துவிட்டு காத்திருக்க வேண்டும். ஆனால் பணிவிடைகளை அப்பொழுதே தேவியே செய்யவில்லை, அமைதியாக இருந்தார்.
செய்யவில்லை. ஆமா ஆமா.
விரித்த தலை கூந்தலுமாக இருக்கின்ற பொழுது பகவான் ஈரேழு புவனங்களுக்கெல்லாம் படி அளக்கிறார்.
படியழைக்கிறான்.
யாருக்கெல்லாம் படி அளக்கிறார்?
யாருக்கெல்லாம்
கருப்பன் சிவப்பன், வளர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் பணக்காரன், ஏழை என்ற பாகுபாடு பாராமல் அனைத்து உயிர்களுக்கும் ஆண்டவன் அளந்தான்.
அழைக்கிறான்.
அனைத்து உயிர்களுக்கும் அளந்து விட்டு ஆண்டவன் கைலாசம் வரையுடைய நேரம் பணிவிடைகள் செய்யவில்லை அல்லவா?
அளந்து விட்டு செய்யவில்லை அல்லவா?
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக இந்த பார்வதா தேவி ஏன் மௌனமாக இருக்கிறார்?
ஏன் இருக்கிறார்?
என்ன காரணம் நடந்தது?
நடந்தது
ஏது நடந்தது? அதன் மர்மத்தை அறிய வேண்டும்.
அறிய வேண்டும், தெரிய வேண்டும் அல்லவா?
அதன் நியாயத்தை தெரிய வேண்டும் என்று
தெரிய வேண்டும் என்று
உடனே ஆண்டவன் அந்த சக்தி பார்வதா தேவி இடத்திலே வந்து,
தேவி இடத்திலே வந்து,
அம்மா பெண்ணே பார்வதி,
ஏமா ஏ பார்வதி,
ஒரு நாளும் இல்லாத திருநாளாக ஏனம்மா மௌனமாயிருக்கிறாய் என்று கேட்கவும்,
ஏ மௌனமா இருக்கிறானம்மா,
அப்பொழுதுதான் பார்வதியானவள் சொல்லுகிறார், இறைவா படியளக்கப் போகிறேன், படியளக்கப் போகிறேன் என்று ஈரேழு புவனங்களுக்கெல்லாம் போனீர்கள் அல்லவா?
என்ன உரைக்கிறான்? இறைவா என்று சொல்லுதான் ஐயன்.
அந்த ஈரேழு புவனங்களுக்கெல்லாம் படியளக்க போன நீங்கள்
சரி.
சதி தேவியான பார்வதா தேவியாகப்பட்டவள்
தேவியான பட்டவன்
என்னுடைய இடத்திலே வந்து இரண்டு சித்திரும்பு பசி என்று கேட்டது.
பசின்னு கேட்டது.
அதை அடைக்கலமாக வைத்திருக்கிறேன் இறைவா.
இறைவா இறைவா,
அப்படியானால் நீங்கள் யாருக்கெல்லாம் படியளந்தீர்கள், யாருக்கெல்லாம் வளர்க்கவில்லை,
யாருக்கெல்லாம் அழைக்கவில்லை
அதன் உண்மையை சொல்லுங்கள் இறைவா என்று கேட்டார்.
கேட்கிறான்.
அப்பொழுது ஆண்டவன் சொல்கிறான், அம்மா பெண்ணே பார்வதி,
ஏமா ஏ பார்வதி,
எந்த ஒரு வார்த்தையும் உண்மையை தீர விசாரிக்காமல் முடிவெடுக்க முடியாது.
மொழி வைக்க முடியாது.
அதனாலே தீர விசாரித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டுமே ஆனால் அந்த உயிரினத்தை என்னிடத்தில் காமி என்று சொல்லவும், இறைவனுக்கு தெரியாமல் பகவானுக்கு தெரியாமல் சிவபெருமானுக்கு தெரியாமல் எக்கிலே சொருவி வைத்திருந்தால் அல்லவா அந்த சிமிழ் கூடு, அந்த சிமிழ் கூடை அவிழ்த்து பார்க்கக்கூடிய நேரம் இறைவன் பகவான் ஈசனுடைய அருளால் எங்கோ அளந்தபடியானது
சொல்லவும் தெரியாமலை சொல்லி வைக்கின்றல்லவா? சிமிழுக்கூட்டை நேரம் அருணாலவை வழியானது
தினை அரிசியை கவ்வி கொண்டு அழகாகவே அந்த இரண்டு சித்தரும்பானது அப்படி தெய்வலோக கைலாச மலையிலே
மலையிலே
இறைவன் எங்கோ அளந்தபடி அந்த பார்வதிதேவி மறைவிலே இருக்கின்ற பொழுது
வழி இருக்கின்ற பொழுது
ஆண்டவன் பகவான் இவளை பரிசோதனை பார்ப்பதற்காக, தேவி சக்தி உமையவளை பரிசோதனை பார்ப்பதற்காக அந்த சிமிழ் கூட்டிலே அடைத்தார்.
பார்ப்பதாகவே அடைக்கிறான்.
பார்வதிக்கே தெரியாமல் இருந்தது.
தெரியாம இருந்தது.
உடனே பார்த்தால் பார்வதா தேவி தன்னுடைய சேலை முந்தியை பகவானுக்கு அவிழ்த்து உழைத்து தன்னுடைய மகிமையை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்.
மந்தியிலை நினைக்கிறான்.
இவள் தன் மகிமை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறார்.
நினைக்கிறான்.
ஆனால் ஆண்டவன் சிவனாரோ தன்னுடைய அருளை இந்த பார்வதிதேவி அறிய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார்.
சிவனாரோ அவர் நினைக்கிறார்.
அதனால் பார்த்தா அந்த நேரத்திலே அம்மை சக்தி பார்வதா தேவியாகப்பட்டவள் முந்திய விழுத்து பார்க்கக்கூடிய நேரம் இறைவன் பகவான் ஈசனுடைய அருளினாலே சேல முந்தியிலே முடிந்து வைத்திருந்த அந்த சிவில் கூடை அவிழ்த்து பார்க்கக்கூடிய நேரையில அந்த இறைவன் எங்கோ அளந்த திணையரிசியினாலே அந்த இரண்டு சித்தரும்பும் திரையரிசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருவதையா சூழ வட்டம் போடுதையா திரையரிசி கவி கொண்டு இரண்டு நல்ல சித்தரும்பு திரையரிசி கவி கொண்டு சுத்தி சுற்றி வந்திடுமா வட்டம் போட்டிடுவா கைலோக கையில கைலாசம் தன்னதியில அரிசி கப்பி கொண்டு இரண்டு நல்ல சித்தரும்பு ஆனரும்பும் கண்ணரும்பும் அரிசி கப்பி கொண்டு கப்பி கொண்டு
பார்க்கிறான். பார்க்கிற நேரம் ஈஸ்வரனுடைய அருளாலை முடிந்து வைத்திருந்த நேரம் அது திரையரிசினாலை சித்திரம் கொண்டு வருவதையா கொண்டு பெருமே கொண்டு கவி கொண்டு
கப்பி கொண்டு
கவி கொண்டு
சுற்றி சுற்றி வருவுதையா வருவுதையா
அரிசி கவி கொண்டு கவி கொண்டு
கவி கொண்டு
சுத்தி கொண்டு வருவதையா.
சுற்றி சுற்றி வருகும் வட்டம் போட நேரம் கண்டுட்டாளே பார்வதியா ஐயாவே மாவானே அரணாரே சிவனாரே அறியாமல் செய்த பிழையை ஆண்டவா பகவானே பொறுக்க வேண்டும் என்று உரைத்தார்.
ஆனை அப்படி பகவானே வருக வேண்டும்.
அப்பொழுதுதான் பகவானுடைய மகிமையை பார்க்கிறார்,
மகிமை பார்க்கிறான்
இறைவனுடைய மகிமையை பார்க்கிறார்.
பார்க்கிறான்.
இறைவா, நான் அறியாமல் செய்து விட்டேன், அறியாமல் செய்த பிழை செய்த பிழை செய்த பிழை ஆண்டவனை பொறுக்க வேண்டும்.
செய்துவிட்டேன். பொறுக்க வேண்டும்.
அறியாமல் செய்த பிழை செய்த பிழை
அறியாத செய்த பிழை செய்த பிழை
செய்த பிழை
ஆண்டவன் பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும். அறியாத
அறியாமல் செய்த பிழை செய்த பிழை தெரியாமல் செய்த பிழை
செய்த பிழை
சிவனாரே பொறுக்க வேண்டும்.
பொறுக்க வேண்டும்.
ஆறு பிழை நூறு குற்றம்
நூறு குற்றம்
அறியாமல் செய்திருந்தார்
செய்திருந்தார்.
தெரியாமல் செய்த பிழை
செய்த பிழை
செய்த பிழை சிவனாரே பொறுக்க வேண்டும்.
பொறுக்க வேண்டும்.
தெரியாமல் செய்த பிழை செய்த பிழை
செய்த பிழை செய்த பிழை செய்த பிழை ஆண்டவன் தான் பொறுக்க வேண்டும் பொறுக்க வேண்டும். செய்த பிழை செய்த பிழை.
உடனே பார்த்தால் ஆண்டவன் பெண்ணே,
ஏ வெள்ளை
ஆண்டவனுடைய மகிமை இப்பொழுதாவது உணர்ந்ததா?
இப்ப உணர்ந்தேரா?
தெரிந்ததா உனக்கு? நீ அரணார் என்று போராமலே அம்மா பெண்ணை பார்வதி, நீ அரண் சோதனை செய்ததினாலே, சிவனார் என்று வாராமல் சிவ சோதனை செய்ததினாலே, அம்மா பெண்ணை பார்வதி, நீ அழிந்தலேந்து அம்மா பிறப்பாயம்மா, பிறப்பாயம்மா,
சோறு வச்சுக்கணும்.
முதல் சாபம் எங்கே கொடுக்கிறார்? அத்திபுர நாடு தார்காமிய வனம். தார்காமிய வனத்திலே தற்கனுக்கு மகளாக பிறந்து
தற்கனுக்கு மகளாக பிறந்து தர்க்க
கோட்டை அழியும் என்று முதல் சாபம்.
தர்க்க கோட்டை அழிய வேண்டும் முதல் சாபம்.
இரண்டாவது சாபம் எங்கே தெரியுமா?
எங்க எங்கே?
அந்த மூர்த்தி வனமதியில வனமதியில போராடி கலமதியில கலமதியில போராடி கலமதியில கலமதியில பார்வதா தேவி பார்க்கிறாள்.
அமையா
பார்த்த உடனே இறைவா,
இறைவா,
மூன்றாவது சாபத்திலே கலியுகத்தை அடக்குவதற்கு அஷ்டகாலியாக பிறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்த பொழுது உடனே பகவான் சாபத்தை கொடுத்த நேரம் பார்வதி கேட்கிறார், இறைவா, இந்த கைலாச மலையில நான் தனித்து பிறவி எடுத்தால் பகவானுடைய நிலைமை என்னாகும்?
கொடுத்த போது என்ன நிலைமை என்ன ஆகிறது?
சக்தி இல்லாமல் சிவன் இல்லையே, அதனால் இறைவா கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்றுங்கோள் என்று சொல்லவும், அம்மா பெண்ணே, அந்த கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் நீ பகவான் என்று பாராமல் பரிசோதனை பார்த்ததனால் பகவான் என்று நல்ல பாராமலே பரிசோதனை நல்ல பார்த்ததாலே தேவி பார்க்கிறாள்.
இறைவா இறைவா சொல்லவும் என்ன இறைவா
பார்த்த உடனே இறைவா, மூன்றாவது சாபத்திலே கலியுகத்தை அடக்குவதற்கு அஷ்டகாலியாக பிறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்த பொழுது உடனே பகவான் சாபத்தை கொடுத்த நேரம் பார்வதி கேட்கிறார், இறைவா, இந்த கைலாச மலையில நான் தனித்து பிறவி எடுத்தால் பகவானுடைய நிலைமை என்னாகும்?
கொடுத்த போது என்ன நிலைமை என்ன ஆகிறது?
சக்தி இல்லாமல் சிவன் இல்லையே, அதனால் இறைவா கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்றுங்கோள் என்று சொல்லவும், அம்மா பெண்ணே, அந்த கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் நீ பகவான் என்று பாராமல் பரிசோதனை பார்த்ததனால் பகவான் என்று நல்ல பாராமலே பரிசோதனை நல்ல பார்த்ததாலே
இறைவா இறைவா சொல்லவும் என்ன பகவான்.
என்று கேட்க, அம்மா கொடுத்த சாபம் கொடுத்ததுதான். அப்பொழுதுதான் பார்வதிதேவி சொல்கிறாள், இறைவா, அறியாமல் செய்த சிறு பிழைக்கு இப்படி சாபத்தை கொடுத்து விட்டீர்களே.
இறைவா இறைவா,
இந்த கைலாயத்தில் நான் தனித்து இருந்ததினால்தான் பெண்ணுக்கு புத்தி பின்னாலே என்று நிரூபித்து விட்டேன்.
ஆம், எப்படிப்பா?
எப்படி? பெண்ணின் புத்தி பின் புத்தின்னு நிரூபிச்சுட்டேன். அதனால எனக்கு நான் தனிமையில் இல்லாமல் இருக்க என்ன வேண்டும்?
என்ன வேண்டும்?
கையில் வைத்து விளையாட எனக்கு ஒரு குழந்தை வரத்தை தாருங்கள்.
குழந்தை வரத்தை தாருமாப்பா.
அதனால் இறைவா எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன வேண்டுமா பாப்பா?
கையில் வைத்து விளையாட மணி குழந்தை வேண்டும் ஐயா.
விளையாட மணி குழந்தை வேணும் ஐயா.
துணை குழந்தை வேண்டும் ஐயா.
ராஜா துணை குழந்தை வேணும் ஐயா.
மடியில் வைத்து விளையாட மணி குழந்தை வேண்டும் ஐயா.
வேணும் ஐயா.
சோதமர தரவும்.
வேணும்.